ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு சேனல். பொக்கிஷமான நினைவுகள், நினைவுகள் எப்பொழுதுமே பொக்கிஷம் தாங்க. உன் அன்பெனும் தூண்டினிலே சிக்குண்ட மீனாய் துடித்தேனே, உன் அன்பெனும் தூண்டினிலே சிக்குண்ட மீனாய் துடித்தேனே. நீயோ மீனல்ல நான் மான் என்றாய், நீயோ மீனல்ல நான் மான் என்றாய், மாயவழி கொண்டவளே. உன் காந்தவிழி கண்ணிரண்டும் கவர்ந்து என்னை இழுக்கையிலே ஓடாத நதியும் ஓடி தொலைத்திடுமே, பாடாத வாய்க்கூட பாடி சிறந்திடுமே, எழுதாத கவி வரியும் எழுதி முடித்திடுமே. என் அன்பில் உன்னை நானும் கரம் பிடித்தேனே, அதை கனவென்று வெறுத்தவளே. உயிரில் கலந்து உணர்வானவளே, என் உயிர் நாத மாணவளே. உயிரில் கலந்து என் உணர்வானவளே, என் உயிர் நாதமானவளே. நான் தேட நேரத்திலே தேடலை ரசித்தவளும் நீதானே, நான் தேடி வெறுத்தவளும் நீதானே. நான் தேட நேரத்திலே தேடலை ரசித்தவளும் நீதானே, நான் தேடி வெறுத்தவளும் நீதானே. நீ மறந்த நினைவெல்லாம் பொக்கிசமாய் என் நெஞ்சில், நீ மறந்த நினைவெல்லாம் பொக்கிசமாய் என் நெஞ்சில். துள்ளி வந்த மான் போல அள்ளித்தந்த அன்போடு என்னை ஆண்டவளே, துள்ளி வந்த மான் போல அள்ளித்தந்த அன்போடு என்னை ஆண்டவளே. நிழல் தந்த மரமானாய், நிஜம் தந்து வரமானாய். என் பாசம் பொய்யில்லை, காலத்தின் கைகளிலே புதிர் கதையாகவும் நான் இல்லை. என் பாசம் பொய்யில்லை, காலத்தின் கைகளிலே புதிர் கதையாகவும் நான் இல்லை. புரிந்ததா பைங்கிளியே, பிரியமுடன் தேடுகிறேன் பிரியமாய் உன் அன்பை தந்திடவே. கவிவரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம். ஒளி.